அற்புத கீர்த்தி வேண்டில் ஆனந்த வாழ்க்கை வேண்டில், அற்புத கீர்த்தி வேண்டில் ஆனந்த வாழ்க்கை வேண்டில், நற்பொருள் குவிதல் வேண்டில் நலமெல்லாம் பெருக வேண்டில், நற்பொருள் குவிதல் வேண்டில் நலமெல்லாம் பெருக வேண்டில், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று, கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை, பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. pillayarpatti என்னும் பேரருள் சுரங்கத்தின் கண், pillayarpatti என்னும் பேரருள் சுரங்கத்தின் கண் உள்ளவன் மலையில் பூத்த உருவத்தின் இயற்கை தோன்ற, உள்ளவன் மலையில் பூத்த உருவத்தின் இயற்கை தோன்ற, தெள்ளிய மனத்தற்கெல்லாம் திருவருள் வழங்கும் தெய்வம், தெள்ளிய மனத்தற்கெல்லாம் திருவருள் வழங்கும் தெய்வம், கள்ளமில் பக்தர் தந்தை கற்பக மூர்த்தி போற்றி, கள்ளமில் பக்தர் தந்தை கற்பக மூர்த்தி போற்றி. அற்புத கீர்த்தி வேண்டில் ஆனந்த வாழ்க்கை வேண்டில் பொற்பதம் பணிந்து பாரேல் பொய்யில்லை கண்ட உண்மை.